தமிழகத்தில் உள்ள அழகிய கடற்கரைகளில் ஒன்று தனுஷ்கோடி கடற்கரை. உலகம் முழுவதிலும் இருந்தும் லட்சக்கணக்கில் சுற்றுலாப் பயணிகள் இங்கு வருகின்றனர். மக்களின் சிரிப்பை கேட்கும் இந்நகரம் ஒரே ஒரு நாள் மக்களின் மரண ஓலத்தை கேட்டது. தமிழ்நாட்டின் வரலாற்றில் அழிக்க முடியாத வடுவாக மாறியது அந்த அழுகை. தமிழ்நாட்டில் பாம்பன் தீவின் தென்கிழக்குப் பகுதியில் இருப்பது தனுஷ்கோடி. ஒரு பக்கம் இந்திய பெருங்கடல், மறுபக்கம் வங்காள விரிகுடா, நடுவே நகரம் என அமைதியான பகுதி. வில்லை போன்று வளைந்த கடற்கரையைக் கொண்டிருப்பதால் இதனை தனுஷ்கோடி என்றனர். சுமார் ஐநூற்றுக்கும் மேற்பட்ட மீனவக் குடியிருப்புகளைக் கொண்ட தமிழ்நாட்டின் மிக அற்புதமான பகுதிகளில் ஒன்றாகும். அமைதியான கடல், கடலைச் சார்ந்த வாழ்க்கை என நிம்மதியான வாழ்வை வாழ்ந்து வந்தனர் அப்பகுதி மக்கள். ஒரே ஓர் இரவில் நடந்த சம்பவங்கள் ஒட்டுமொத்த ஊரையும் புரட்டி போட்டது. அந்த இரவு டிசம்பர் இருபத்தி இரண்டு ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்து நான்கு அன்று வந்தது. அதற்கு ஐந்து நாட்களுக்கு முன் தெற்கு அந்தமான் கடலில் உருவான சிறு காற்றழுத்த தாழ்வு நிலை டிசம்பர் பத்தொன்பது அன்று புயலாக மாறியது. டிசம்பர் இருபத்தி ஒன்றுக்குப் பிறகு மேற்கு நோக்கி ஒரே நேர்கோட்டில் கிட்டத்தட்ட நானூறு முதல் ஐநூற்று ஐம்பது கிலோமீட்டர் வேகத்தில் நகர்ந்தது. டிசம்பர் இருபத்தி இரண்டு அன்று புயல் தனுஷ்கோடியை அடைந்த நிலையில் இருநூற்று எண்பது கிலோமீட்டர் வேகத்தில் காற்றின் வேகம் இருந்தது. அலைகளோ கிட்டத்தட்ட ஏழு மீட்டர் உயரம் வரை உயர்ந்து வந்தது. கூரைகள் பீத்து எரியப்பட்டன. உச்சபட்ச வேகத்தில் ஊருக்குள் புகுந்த கடல் நீர் அனைத்தையும் சுருட்டிக் கொண்டு சென்றது. வீடுகள், கோவில்கள், தேவாலயங்கள் என எதுவும் மிச்சமில்லை. மறுநாள் காலை அனைத்தும் குப்பைகளாக சிதறிக் கிடந்தன. தமிழகத்தில் தீவிர புயல் என்று கருதப்படும் கஜாவின் தாக்கத்தை நம்மால் மறந்திருக்க முடியாது. அதன் வேகம் நூற்று இருபது கிலோமீட்டர் தான். ஆனால் கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபதாம் ஆண்டு சூப்பர் புயல் சுமார் இருநூற்று நாற்பது முதல் இருநூற்று அறுபது கிலோமீட்டர் வேகத்தில் வீசியதாகவும் அவ்வப்போது இருநூற்று எண்பது கிலோமீட்டர் வேகத்தில் வீசியதாகவும் தகவல்கள் உள்ளன. புயலுக்கு முன்னர் ராமேஸ்வரத்திலிருந்து தனுஷ்கோடிக்கு ஒரு ரயில் புறப்பட்டுச் சென்றது. சூறாவளிக் காற்றுடன் பலத்த மழை பெய்யவே ரயில் வழியிலே நிறுத்தப்பட்டது. நிறுத்தப்பட்ட அந்த ரயிலில் புயல் மிச்சம் வைத்தது வெறும் இரும்புச் சக்கரங்கள் மட்டுமே. மற்றவை அனைத்தையும் கடலுக்குள் இழுத்துச் செல்லப்பட்டன. தனுஷ்கோடியை புயல் தாக்கியது காலையில்தான் தெரியவந்தது. துறைமுக நகரம் எங்கு பார்த்ததாலும் தண்ணீர் நிறைந்த சிறு சிறு தீவுகள் போல காட்சியளித்தது. புயலில் சிக்கி உயிரிழந்தவர்கள் சடலங்கள் அங்கும் இங்குமாக சிதறிக் கிடந்தது. மரண ஓலங்கள் அழுகை என மனதை தவிக்க வைத்து இன்றுடன் அறுபது ஆண்டுகளாகிறது. தமிழக அரசால் மக்கள் வாழத் தகுதியற்ற இடமாக அறிவிக்கப்பட்டது. புயல் வந்து புரட்டி போட்டதன் அடையாளமாக இன்றும் மிச்சமிருப்பது சிதிலமடைந்த ஒரு தேவாலயமும் சில கட்டிடங்களும் மட்டுமே. தற்போது தனுஷ்கோடி பகுதிகளில் மீன்பிடி தொழிலை நம்பி இருநூறுக்கும் மேற்பட்ட மீனவ குடும்பங்கள் தற்காலிகமாக குடிசைகளை அமைத்து தினமும் சிறிய படகுகளில் சென்று மீன்பிடித்து வாழ்ந்து வருகின்றனர். அவர்கள் தனுஷ்கோடிக்கு வரும் சுற்றுலாப் பயணிகளை நம்பி வாழ்ந்து வருகின்றனர்.